முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று சிகரிகள் இடிய எனும் வெள்ளிகரம் திருப்புகழ் பாடல் இடம்பெறுகிறது. நமது சபையின் சார்பில் இந்த தலத்தில் ஒரு திருப்புகழ் பாடல் கல்வெட்டாக திருப்புகழ் அமுதன் மலையப்பேட்டை திரு ரா கிருஷ்ணன் அவர்கள் இங்கே பதித்திருக்கிறார்கள் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இப்பாடலில் பழைய நெல்லி மரத்தமர்ந்த அபிராம என்று சுவாமிகள் பாடுகிறார். சுவாமிமலைக்கு அருகே பூமி தேவியானவள் பார்வதியின் சாபத்தால் பலகாலம் இருந்து சண்முகனை வணங்கி சாப விமோச்சனம் பெற்றாள். முருகனை விட்டு பிரிய மனமில்லாது அங்கேயே நெல்லி மரமாக நின்றாள் என்று சுவாமிமலை மகாத்மியம் கூறுகிறது. பாடலையும் பொருளையும் கேட்டு இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
சிகரிகள் இடிய நடனவில் கலவி செவ்வி மலர் கடம்பு சிறுவாழ்வேல். சிகரிகள் இடிய நடனவில் கலவி செவ்வி மலர் கடம்பு சிறுவாழ்வேல். திருமுக சமுக சததள முளரி திவ்ய கர திணங்கு பொரு சேவல். திருமுக சமுக சததள முளரி திவ்ய கர திணங்கு பொரு சேவல். அகிலடி பரிய எரிதிரை அருவி ஐவன வெப்பில் வஞ்சி கணவா என்று. அகிலடி பரிய எரிதிரை அருவி ஐவன வெப்பில் வஞ்சி கணவா என்று. அகிலமும் உணர மொழி தரு மொழி அல்லது பொற்பதங்கள் பெறலாமோ. அகிலமும் உணர மொழி தரு மொழி அல்லது பொற்பதங்கள் பெறலாமோ. நிகரிட அரிய சிவசுத பரம நிர்வச்சன பிரசங்க குருநாதா. நிகரிட அரிய சிவசுத பரம நிர்வச்சன பிரசங்க குருநாதா. நிறை திகழ் பொதுவ நெறிபாடு பழைய நெல்லி மரதமத அபிராமா. நிறை திகழ் பொதுவ நெறிபாடு பழைய நெல்லி மரதமத அபிராமா. வெகுமுக ககன நதி மதி இதழி வில்வ முடித்த நம்ப பெருவாழ்வே. வெகுமுக ககன நதி மதி இதழி முடித்த நம பெருவாழ்வே. விகசித கமல பரிமள கமல வெள்ளிக்கர தமத பெருமாளே. விகசித கமல பரிமள கமல வெள்ளிக்கர தமத பெருமாளே. அகிலமுணர மொழிதரு மொழியின் அல்லது பொற்பதங்கள் பெறலாமோ? விகசித கமல பரிமள கமல வெள்ளிக்கர தமத பெருமாளே. வெள்ளிக்கர தமத பெருமாளே.
சிகரிகள் இடிய நடனவில் கலவி செவ்வி மலர் கடம்பு சிறுவாள் வேல். அஷ்டகிரிகளும் பொடிபட நடனம் செய்கின்ற கலவி கலபி மயில் செவ்விதான அன்று அலர்ந்த புதிய கடப்பமலர் சிறுவாள் வேல் திருமுக சமுக சததள முளரி திவ்ய கரத்து இணங்கு பொறு சேவல். திருமுக கூட்டமாம் நூற்றிதழ் தாமரை, தாமரை போன்ற ஆறு திருமுகங்களின் தோற்றம், திவ்யமான திருக்கையில் பொருந்திய போர் செய்யவல கோழி இவைகளை கொண்ட வள்ளியின் கணவனே, அகிலடி பரிய எரிதிரை அருவி ஐவன வெற்பில் வஞ்சி கணவா என்று அகில் மரத்தின் அடியை பறித்து எரியும் திரை வீசும் அருவிகள் பாய்கின்ற ஐவன வெற்பில் மலைநெல் விளையும் வள்ளிமலையிலே வாழ்வுற்ற வஞ்சிக்கொடி போன்ற வள்ளியின் கணவனே என்று அகிலமும் உணர மொழி தரு மொழியின் அல்லது பொற்பதங்கள் பெறலாமோ? உலகெல்லாம் உணரச் சொல்லும் சொற்களால் அல்லது உனது அழகிய திருவடியை பெற முடியுமா? பெற முடியாது என்றபடி. நிகரிட அரிய சிவசுத பரம நிர்வசன பிரசங்க குருநாத. ஒப்பிடுவதற்கு அருமையான சிவத்தின் சேயே பரமனே, அல்லது மேலான அல்லது பரமனிடத்திலே வாக்குக்கு எட்டாததான அல்லது வசனமில்லாததான மௌன பிரசங்கத்தை செய்த குருநாதனே, நிறை திகழ் பொதுவர் நெறிபடு பழைய நெல்லிமரத்தமர்ந்த அபிராம. பசுக்கூட்டங்களை விளங்கக் கொண்ட பொதுவர் இடையர்கள் செல்லும் வழியிலே உள்ள பழைய நெல்லிமரத்தின் கீழ் அமர்ந்த அழகனே, வெகுமுக ககன நதிமதி இதழி வில்வ முடித்த நம்பர் பெருவாழ்வே. ஆயிரமுகமாக ஓடும் ஆகாய கங்கையையும் நிலவையும் கொன்றையையும் வில்வத்தையும் சிரசில் சூடியுள்ள நம்பர் பெருமானுடைய பெரும் செல்வமே, விகசித கமல பரிமள கமல வெள்ளிகரத்தமர்ந்த பெருமாளே, மலர்ந்த தாமரையொத்த திருவடியை உடைய பெருமாளே, நறுமணமுள்ள தாமரை ஒத்த திருவடியுடைய பெருமாளே, வெள்ளிகரத்தமர்ந்த பெருமாளே, அல்லது மலர்ந்த தாமரைகளும் நறுமண தாமரைகளும் உள்ள வெள்ளிகரத்திலே அமர்ந்த பெருமாளே என்றும் கூறலாம். உலகெல்லாம் உணரச் சொல்லும் சொற்களால் அல்லது உனது அழகிய திருவடிகளை பெற முடியுமா?